குடியிருக்கிற வீட்டில் காம்பவுண்ட் அந்த மோட்டார் தனி மோட்டார் எல்லாத்தையும் இடிச்சு நிரவி வீட்டுக்குள்ளேயே தள்ளிடுறாங்க அவங்க வீட்டிலேருந்து வெளியில் வர முடியல ஒரு சைக்கிள் ஒரு டூ கூட எடுக்க முடியல இந்த நிலையில அவங்க வந்து அதை இடிக்கும் போதே அண்டர் கிராஸ் பண்ணுறாரு பெட்ரோலாம் வந்து நிற்கிது நீங்க அந்த வீடியோ பாருங்கள் பெட்ரோல் நிற்கிது ஜேசிக்கும் அந்த வேலையை அது பார்த்து செஞ்சுங்கன்னே இருக்குது இந்த நிலையில வந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி வீட்டை வீட்டில் தரமாட்டம் நடக்கிடுவான் உயிரோடு உங்களை சமாளிக்க அப்படின்னு நினைச்சு போயிருக்காங்க பன்னெண்டு நாலு இருபத்தி அஞ்சு இவர் வந்து ஏற்கனவே பல புகார்கள் நடவடிக்கையும் எடுக்கப்படல அப்படின்னு அவர் சொல்றாரு அப்போ இதுக்கு பின்னாடி ஒரு மாண்பு இருப்பதாகவும் அவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரு நாம வந்து வீட்டின் உரிமை யாருக்கு என்பதே அது விசாரணை முடிவு ஒருத்தர் வீட்டில குடும்பத்தோடு இருக்கிறன்னா அவன் மனித உரிமையை பறிக்கிற வரையில் அந்த காமன் சோர் இடிக்கிறது நான் வீட்டை வந்து இடிச்சிருவேன் வீட்டை விட்டு வெளியே யாரும் வர முடியாது மிரட்டுறது என்பது அந்த சட்டத்துக்கும் இயற்கைக்கும் புறம்பானது எனவே இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒண்ணு வருது இதுக்கு பின்னாடி ஒரு மாண்புக்கு ஒருத்தர் இருக்கிறதாவும் வழக்கறிஞர் சொல்றாரு ஒரு வழக்கறிஞருக்கே இத்தகைய அத்துமீறல் நடக்கிற போது அப்ப சாதாரண மக்கள் என்ன நிலை இருப்பாங்க யோசித்து பார்த்து எனவே இது மீது காவல்துறையும் தமிழக முதல்வரும் உடனடியாக ஒரு கவனம் செலுத்தி ஒரு சீரிய விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் வழங்கி இந்த விஷயத்துல ஒரு நல்ல சொல்யூஷனை ஏற்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிற நன்றி வணக்கம். கிழிக்கப்பட்டதற்கான வீடியோக்களையும் இதோட எடிச்சிட்டறேன். தய아வாங்க நீங்க வந்து ஒரு பிரச்சனை